உங்களுக்கு தெரியும், என்னை பத்தி தெரியும். என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளும் ஏதாவது இருந்ததுன்னா நான் இந்த anbumani சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்காக என்னைக்குமே நான் உங்க கூட இருப்பேன். நான் இது ஏதோ சும்மா நான் பேசணும்லாம் இல்லை, உணர்வுபூர்வமா நான் சொல்றேன். அது எல்லாருக்கும் தெரியும் வேற. அதுதான் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது. இன்னைக்கு உங்களை அழைச்சி பேசுறதுக்கு காரணமே இதைத்தான். நீங்க அங்க வர போறீங்க, உள்ளாட்சியில நீங்க தான் அங்க வெற்றி பெற போறீங்க. ஆனால் அதுக்கு முன்பு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். விரைவில் நாம் மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை அமைக்க இருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு கூட்டணி நம்ம கூட்டணி தான். நூறு விழுக்காடு வெற்றி பெற போகுது. அது வேற மாற்று கருத்தை கிடையாது. அதுல ஒண்ணு மட்டும் உறுதி ஆயிடுச்சு. இன்னைக்கு திமுக படுதோல்வி அடைய போகுது, படுதோல்வி அடைய போகுது, அது உறுதி. ஏன்னா இன்னைக்கு நம்ம கட்சிக்குள்ள குழப்பம், அதுக்கு காரணமும் திமுக காரணம். இப்ப கடந்த நம்ம கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆண்டுகள் ஆகிறது. வன்னியர் சங்கத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள். இந்த ஐம்பது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக திமுகவுடைய சூழ்ச்சி என்னன்னா, வன்னியர்களையும் பட்டியலின மக்களையும் சேர விடாம பாத்துக்கிறது. சூழ்ச்சி செய்து ரெண்டு சமுதாயம் சேரக்கூடாது, சேராம இருந்தா அவங்க வெற்றி பெறுவாங்க. இங்க வந்து ஒரு கொளுத்தி விடுறது, அங்க போய் வேற கொளுத்தி விடுறது, சண்டையை மூட்டி விடுறது, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இப்படி மாத்தி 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 சொல்லி சொல்லி இந்த ரெண்டு தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு பெரிய சமுதாயம் சேர விடாம பாத்துக்கிறது யாருன்னா இந்த கேடுகட்ட திமுக. இது உங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அது எடுபடலை இப்போ. அதனால என்ன பண்ணிட்டா நம்ம கட்சிக்குள்ள வந்துட்டாங்க. நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் பண்ணணும், நம்ம கட்சியை பலவீனப்படுத்தணும், குழப்பம் உள்ளக்குள்ள குழப்பம் பண்ணணும்னு சில கைகூலிகள் வச்சிருக்கிறான் திமுக காரன். இந்த கைகூலிகள், இந்த துரோகிகள், தீய சக்திகள் எல்லாம் இன்னைக்கு ஐயாவை சுத்திட்டு இருக்கிறானுங்க. இப்போ அது எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நான். ஏன்னா இப்போ நம்ம காலையில இருந்து பேசிட்டு இருக்கிறோம் திமுகவுடைய ஊழல்கள், திமுகவுடைய பிரச்சனைகள், திமுகவுடைய மோசமான ஆட்சியை பத்தி நம்ம பேசுறோமா? நமக்குள்ளே அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, இங்க இப்படி பண்ணிட்டாங்க, குழப்பம் பண்ணிட்டாங்க, அப்படி போய் அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, நமக்குள்ளே பேசிட்டு இருக்கிறோம். இதைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான்.
எதிர்பார்த்து நமக்குள்ள ஒரு குழப்பம் உருவாக்கி குழப்பம் உருவாக்குறதுக்கு தான் அவன் பிஹெச்டி பண்ணிருக்கிறான் திமுக காரன் இதுல. ஏன்னா திமுக களத்துல தைரியம் கிடையாது அவங்களுக்குலாம். நம்மள களத்துல நேரடியா சந்திக்கிறதுக்கு தைரியம் கிடையாது, கோழை அவங்க. இப்படி சூழ்ச்சி செய்துதான் நமக்குள்ள ஒரு குழப்பம் உருவாக்கி அதுல குளிர் காயணும்னு பார்த்துட்டு இருக்கிறா. அது எடுபட போறது கிடையாது. திமுக படுதோல்வி அடைய போது இந்த தேர்தல் படுதோல்வி அடைய போது. ஏன்னா நம்ம தான் இன்னைக்கு களத்துல இருக்கிறோம், தைரியமா சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், திமுக பத்தி தைரியமா சொல்லிட்டு இருக்கிறோம், இது போன்ற புத்தகங்கள்லாம் தைரியமா போட்டு இருக்கிறோம். திமுகவை தினம் தினம் கிழிச்சிட்டு இருக்கிறோம், நம்ம கிழிக்கிறோம், அவங்க முகத்திரைய கிழிச்சிட்டு இருக்கிறோம். அதை எதிர்கொள்ள முடியாது அவங்களால. அதனாலதான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்முடைய கட்சியினுடைய துரோகிகள். ஏன்னா நானும் சரி இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், நானும் எவ்வளோ தாங்கிட்டு இருக்கிறேன், எவ்வளோ அவமானங்கள்ல பட்டு இருக்கிறேன், எவ்வளவு அசிங்கப்பட்டு இருக்கிறேன், மன உளைச்சல், தூக்கம் இல்லாத நாட்கள். எதுக்கு நான் இவ்வளவு நான் மனசுல என் மனசுல சுமந்துட்டு இருக்கிறேன்? ஏன்? உங்களுக்காகத்தான், இந்த கட்சிக்காகத்தான், இந்த சமுதாயத்திற்காகத்தான். இவ்வளவு காலமா நானும் சரி இதுவும் கடந்து போகும், அமைதியா நம்ம மாட்டும் வேலையை பார்த்துட்டு போலாம். ஆனாலும் இன்னைக்கு ஐயா என்ன மாதிரி மனநிலை வந்துட்டாரு, எந்த மாதிரி மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்களேன் இந்த துரோகிகள்லாம். இந்த துரோகிகளை ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது, ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது. நானும் சொன்னாங்கல்ல, பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, பார்த்துட்டு தான் இருக்கிறேன், என்ன நடக்குமோ நடக்கும். இந்த ஒரு மூணு மாசத்துல எவன் ஜெயிலுக்கு போக போறான்னு பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க நீங்க. சும்மா விட போறதில்லை நான். இன்னைக்கு தைலாபுரம் திமுக டேக் ஓவர் பண்ணிடுச்சு, அவ்வளவுதான். அதான் அதான் உண்மை நிலவரம். ஐயா கிட்ட போயிட்டு உட்காரு, ஐயா கிட்ட போயிட்டு பொய்ய சொல்லி சொல்லி பொய்ய சொல்லி தினமும் பொய்ய சொல்லி, ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி ஏழு வயசு ஆகுது. ஐயா இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு, அது எல்லாம் அது மாற்று கருத்து கிடையாது. ஐயா நான் அன்னைக்கே சொன்னேன், இதே மேடையில சொன்னேன், ஐயா ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டார், என்ன நடக்குதுன்னு தெரியல, சுத்தி இருக்கிறது எதுவும் தெரியல, இவங்க சொல்ற பொய்யை தான் ஐயா நம்பிட்டு இருக்கிறார். சொன்னாங்க பாரு, delhi யில போய் மாபெரும் ஒரு போராட்டம் பண்ணானுங்க.
மொத்தமா ஒரு முப்பது பேர் இருந்தானுங்க. ஐயா கிட்ட எவ்வளவு பேர் திரும்ப சொல்லியிருக்கிறாங்க? மூவாயிரம் பேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூவாயிரம் பேர் delhi யில போய் போராடணும் ஐயா. அப்படியா, சூப்பர். நான் நம்பிட்டு இருக்கிறார் ஐயா. தர்மபுரியில நம்முடைய அந்த நூறாவது நிகழ்ச்சி, நூறாவது நாள் நிகழ்ச்சி நடந்தது இல்லை, அந்த நிகழ்ச்சியில ஐயா கிட்ட போயிட்டு, ஐயா அங்க கூட்டமே இல்லையா, வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க. இதெல்லாம் நான் சும்மா சொல்ல இல்லை, உண்மையை தான் நான் சொல்றேன். இது ஒரு முக்கியமான நபர்கிட்ட ஐயாவே பேசியிருக்கிறார். அங்க என்ன ஒரு ஐநூறு பேர் தான் இருந்தாங்களாங்க, அங்க இருபத்தையாயிரம் பேர் வந்தாங்க தர்மபுரியில. இப்படி தொடர்ந்து ஐயா கிட்ட திண்டிவனத்துல நான் அந்த நடைபயணம் நிகழ்ச்சியெல்லாம் போறப்போ ஐயா கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஐயா அங்க வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க, அதுக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூன்றரை லட்சம் செலவு பண்ணாங்களாம். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு லட்சம் தான் கணக்கு பண்ணானுங்க. இப்படி அங்க வந்தது பத்தாயிரம் பேர் வந்தாங்க. அங்க திண்டிவனத்துல நான் போன எல்லாம் தானா வந்தது பத்தாயிரம் பேர். அவ்வளோ இளைஞர்கள் வந்தாங்க. இது என் ஃபேஸ்புக்லேயே பார்த்தாலே போதும். என் ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் பதிவு பண்ணி தான் இருக்கிறேன். இவ்வளவு கூட்டம் இருக்கு, பதிவு பண்ணி தான் இருக்கிறேன் நான். இப்படி ஒவ்வொன்றும் ஐயா கிட்ட பொய்யே சொல்லி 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 அதை நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தருமபுரியில பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒகேனக்கல் ஆஹா நடைபயணம் நான் தருமபுரியில பண்ணேன் இல்லைங்களா, காவேரி உபரி நீர் திட்டம் எப்ப பண்ணது அது? மூணு வருஷம் இருக்கு, இருபத்தி ரெண்டுல பண்ணேன். அந்த நடைபயணம் பண்ணிட்டு இருந்தோம். நடைபயணத்துல இந்த மூணு நாள் நடைபயணம் தருமபுரியில நான் போயிருந்தேன். இந்த நடைபயணத்துல ஐயா கிட்ட போய் யார் சொன்னார் உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு துரோகி ஐயா அந்த கூட்டத்துல காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்பவே ஆரம்பிச்சிட்டார். இருபத்தஞ்சு வருஷமா உங்களெல்லாம் கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து, ஏன் போதாதா அதெல்லாம்? நாலு முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி, எட்டு முறை எம்எல்ஏ எலெக்ஷனை நிக்க வச்சு, எம்பி எலெக்ஷனை நிக்க வச்சு, ஆனாலும் அதெல்லாம் பத்தல. அவரால் பதவி இல்லாம இருக்க முடியாது. சூழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சாரு? அன்னைக்கு சொன்னாங்கல்ல, என்ன தலைவராக்கி அடுத்த நாளே சூழ்ச்சி.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சொல்லி சொல்லி, ஐயா உங்க படத்தை சின்னதா போட்டாங்க ஐயா, ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டாங்க ஐயா, அவர் படத்தை இவ்வளோ பெருசா போட்டாங்க ஐயா. உடனே ஐயா என்ன பண்ண, ஒரு சர்க்குலர், gk மணி படம் தமிழ்நாடு ஃபுல்லா வரணும். இதுதான், இதுக்காக தான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி அப்பா புள்ள ஒரு உறவை, அப்பா பிள்ளைக்குள்ள இந்த இடைவெளி போட்டு உண்டாக்கி உண்டாக்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க இவனுங்கெல்லாம். ஐயோ, இவனுங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. இவங்கெல்லாம் சமுதாய சமூகத்துல ஒதுக்கப்படணும். இவங்கெல்லாம் மனிதர்களாக கூட தகுதி இல்லாதவர்கள் இவங்கெல்லாம். இப்படிதான் ஒன்னு ஒண்ணுத்துக்கும் எவ்வளோ பொய் தான். அவர் ஐயா கிட்ட போயிட்டு, ஐயா அப்படி சொல்லிட்டாரு, உங்களை இப்படி பண்ணிட்டாரு, அப்படி நான் எதுவுமே நான் யார்கிட்டயும் எப்படியும் நான் பேச போறேன். யாராவது பேசுவாங்களா ஐயாவை பத்தி பேசுவாங்களா? சரி, நானும் இதெல்லாம் கடந்து போவோம் போவோம் போவோம்னு சொல்லி நானும் பொறுத்துக்கிட்டு அமைதி எல்லாம் மனசுக்குள்ள நான் கொட்டி வச்சுக்கிட்டு அடக்கி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். இப்படிலாம் ஒரு சூழல் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க வழக்கு போட்டாங்க, இந்த கூட்டம் நடத்தக்கூடாது, நூறு நாள் நடைபெறும், அது தடை பண்ணணும். எதுவும் நடக்கல, ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அப்புறம் இங்க வழக்கு போட்டாங்க, இங்க நீதிபதி சொல்லிட்டு நீ சிவில் கோர்ட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. பாலு சொன்னார், எல்லாமே சொன்னாரு. அப்புறம் delhi யில போய் ஒரு வழக்கு. அந்த delhi வழக்கு என்ன சொன்னாங்க, delhi யில சிவில் கோர்ட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த தீர்ப்புல இங்க வராத, நீ சிவில் கோர்ட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க. உடனே வெளியில வந்து வெற்றி வெற்றி வெற்றி. அட படுபாவிங்களா, என்னையா வெற்றி உனக்கு, எங்க வெற்றி? இந்த வடிவேல் ஒரு படத்துல அப்படிதான் பண்ணுவான், இந்த காமெடி பீஸ் மாதிரி, வெற்றி வெற்றி வெற்றி. என்ன வெற்றி? உன்னை சிவில் கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க, அவ்வளவுதான். ஐயா கிட்ட போய் ஐயா வெற்றி இப்படி அப்படின்னு ஐயாவுக்கு தெரியுமே, குழந்தை மாதிரி இருக்கிறார் ஐயா. அப்படியா, ஆ சூப்பர். உடனே ஒரு அறிக்கை, அறிக்கையில என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியாது, ஐயாவுக்கு தெரியாது. ஒரு பேர்ல ஒன்று வரும், அவர் பேர்ல லெட்டர் ஒன்று வரும். இந்த மாதிரி ஐயா இன்னைக்கு ரொம்ப மனதளவில் பலவீனமாக இருக்கிறார் ஐயா இருக்கிறார். அதை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இவங்களுடைய வேலை திட்டங்கள்லாம் அதை செயல்படுத்திக்கிட்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக தான் காரணம். திமுக தான் காரணம். நூறு விழுக்காடு காரணம், இந்த நிலைக்கு காரணம் திமுக, திமுகவுடைய கைகூலிகள்.